வணக்கம், நான் ஜெயலக்ஷ்மி ஜெயா சர்வா அஸ்ட்ராலஜி ரிசர்ச் சென்டர்லேருந்து இந்த பதிவு பணத்தை ஈர்க்கும் உணவுகள் நட்சத்திர சீரீஸ் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி வந்துட்டு நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் மிருகசீரிட நட்சத்திரம். யாருக்கெல்லாம் ஜென்ம நட்சத்திரமாக மிருகசீரிட நட்சத்திரம் வருதோ அவங்க வந்துட்டு இந்த உணவுகளை எடுக்கும்போது உங்களுக்கு பாசிட்டிவ் ரிசல்ட் வரும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் உங்களோட இரண்டாம் அதிபதி மிருகசீரிட நட்சத்திர காலில் இருக்கோ அவங்க இந்த உணவுகளை எடுக்கும்போது பணத்தை ஈர்க்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சம்பத்து தாரைன்னு சொல்லுவாங்க. அதாவது இரண்டாவது நம்மளோட நட்சத்திர சீரீஸ்லேருந்து இரண்டாவதாக வர்றதெல்லாம் சம்பத்து தாரை. இந்த சம்பத்து தாரை வரக்கூடியவங்க இந்த உணவுகளை எடுக்கும் பொழுது அதிர்ஷ்டம் உங்கள் வீடு தேடி வரும். மூணாவதாக பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் மிருகசீரிட நட்சத்திரம் ஆறாவது நட்சத்திரமாக வருதோ அவங்க இந்த ஃபுட்டை எடுக்கும்பொழுது அதிர்ஷ்டங்கள் தேடி வரும். சரியா? முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த உணவுகளை வந்து நம்ம உள்ளுக்குள்ளே சாப்பிட்லாம், நம்மளோட தெய்வங்களுக்கு படைக்கலாம், குலசாமி கோயிலில் இதை வந்துட்டு நீங்கள் அன்னதானம் கொடுக்கலாம். ஸோ ஜென்ரலாகவே யாருக்காவது இந்த மாதிரி ரைஸுங்களை வந்து நீங்கள் அன்னதானம் கொடுக்கும்போது இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுக்கும்பொழுது உங்களுக்கு பாசிட்டிவான ரிசல்ட் வரும். என்ன உணவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல வந்துட்டு சாப்பாடு பருப்பு சாதம். இந்த பருப்பு சாதமும் பார்த்தீங்கன்னா துவரம்பருப்பு அதில் இருக்கணும். ஸோ துவரம்பருப்பில் செஞ்ச ஒரு சாம்பார் சாதம், துவரம்பருப்பில் செஞ்ச கலவை சாதம் அப்படின்னா துவரம்பருப்பை பொடி பண்ணிவிட்டு அதில் வந்து நெய் நல்லெண்ணெய் மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவோம் மிளகா வத்தலோடு, அப்படியுமே இருக்கலாம். ஸோ வெறும் துவரம்பருப்பு, மற்ற பருப்பை தயவுசெய்து மிக்ஸ் பண்ணாதீங்க. ஏன்னா துவரம்பருப்பில் செஞ்ச பருப்பு மட்டுமே, பருப்பு சாதங்கள் மட்டுமே உங்களுக்கு பாசிட்டிவ் ரிசல்ட் கொடுக்கும். ஸ்நாக்ஸை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா தேங்காய் பிஸ்கெட்டு, தேங்காய் பர்பி, தேங்காய் புண்ணாக்கு. ஸோ இந்த மூணுமே வந்து ரிசல்ட் கொடுக்கும். இந்த தேங்காய் புண்ணாக்கு நம்ம மனுஷங்க சில பேர் சாப்பிடுவாங்க, சில பேர் சாப்பிட மாட்டாங்க. இதை வந்துட்டு தானம் கொடுங்க. இந்த மாடுகளுக்கெல்லாம் நீங்கள் இந்த தேங்காய் புண்ணாக்கு தானம் கொடுங்க. கொடுமா எருமை மாட்டுக்கெல்லாம் நீங்கள் சனிக்கர்மா லிங்காகி தானம் பண்ணிங்கன்னா பெரிய ரிசல்ட் வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பழத்தை பொறுத்தளவுக்கு பேரிச்சம்பழம் ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். பீட்ரூட்டுமே வந்துட்டு உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாராகி யாகத்திற்காகவும் ஜோதிட ஆலோசனைக்காகவும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். Jayalakshmi Jaya Sarva astrology research centre 9710484640. நன்றி, வணக்கம், வாழ்க வளம்.